டேய் ஆதி, டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
இவள
டேய் என்னடா ஆச்சு உனக்கு? எதுக்கு நம்ம வீட்டு கண்ணாடியில உடைச்சிட்டு இருக்க? கிறுக்கு கிறுக்கு முடிச்சுக்கிச்சா?
ஆமா, எனக்கு கிறுக்கு தான் பிடிச்சிருக்க. அவ எப்படி அப்படி பண்ணலாம்?
யாருடா?
இந்த கீதா அவ எப்படி அப்படி பண்ணலாம்?
அப்படி என்ன பண்ணா?
இந்த முரளி கூட சிரிச்சு சிரிச்சு பேசுறாடாடி.
என்ன அந்த பையல நீ பாத்தியா?
பார்த்தேன், இன்னைக்கு தான் பார்த்தேன். அந்த பையன் கூட எப்படிலாம் சிரிச்சு சிரிச்சு பேசுறா தெரியுமா? லவ்வர்ஸ் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு அவங்கள பார்க்கும்போது அந்த இடத்துல கண்டு துண்டமா வெட்டி போடலாம் போல கோவம் வந்துச்சு. பப்ளிக்கா இருக்கவன் தான் அமைதியா வந்துட்டேன்.
நீ செஞ்சிருக்கணும்டா.
செஞ்சிருப்பேன் டாடி. நான் அம்மாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை அதை செய்ய முடியாதுல்ல, அதனால தான் அமைதியா வந்துட்டேன்.
அந்த பையன் யாரு என்ன அட்ரஸ்லாம் பாத்தியா?
இல்லை.
என்னடா நீ அந்த பையன் யாரு என்னன்னு அட்ரஸ்லாம் பாத்திருந்தீனா?
நேரில் போய் அவன்கிட்ட கெஞ்ச சொல்றீங்களா? என்னால் முடியவே முடியாது.
அண்ணன் எவன்டா கெஞ்ச சொன்னது? அவன் அந்தஸ்து எப்படி, எப்படிப்பட்ட ஆளு, இல்ல நம்மளுக்கு கீழேயா இல்ல நம்மளுக்கு மேலையான்னு பார்க்கலான்னு தான்.
யாரா வேணா இருந்துட்டு போட்டான். என் கீதா கூட பேசுறதுக்கு அவனுக்கு என்ன தகுதி இருக்கு?
சரி விடுடா.
விட முடியாது டாடி, விட மாட்டேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
என்னடா?
அவன் தான் புக்கு கொடுத்துருக்கான், அதுவும் ஏன் மூலியமா.
அதுதான் தெரியுமே.
ஏன் மூலியமா எதனால கொடுத்தான்னு தெரியுமா?
தெரியாதே.
இப்போ சொல்றேன் கேட்டுக்கோங்க. அவ படிப்பு விஷயத்துல ஏதோ மார்க் கம்மியா வாங்கியிருக்கான்னு அவங்க மேம் ஏதோ திட்டியிருக்காங்க. அதுக்கு இவ மேல வச்ச லவ்வுனால தான் மார்க் கம்மியா இருக்குன்ட்டு இவளா திங்க் பண்ணி இவ கூட பேசக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்கா. அப்படின்னா அவ மனசுல அவனுக்காக நிறைய இடம் ஒதுக்கி வச்சிருக்கா, அப்படிதானே அர்த்தம்? அப்புறம் எப்படி டாடி எனக்கு சொந்தமாக்கிக்க முடியும்?
ஏண்டா நீ அவளை கல்யாணம் பண்ணிக்க போறது அவளை சொந்தமாக்கி சந்தோஷமா வாழ வைக்கிறதுக்காக நினைக்கிறியா?
இல்லதான், இருந்தாலும் அடுத்தவன் மனச இவ வாங்கி வச்சுக்கிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எனக்கு எப்படி பொண்டாட்டியா இருப்பா?
அதுக்கு நீ தான் ஏதாவது முயற்சி பண்ணணும். உன் கோவத்தெல்லாம் விட்டுட்டு அவ கூட அன்பா பேசு.
அன்பு பக்கத்துல போனாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறா. இதுவே அவன் அவ்வளோ நெருக்கமா இருக்கான், அவன் கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறா. என்ன டாடி நினைச்சிட்டு இருக்காவ?
இதுக்கெல்லாம் காரணம் நீ தான்.
இல்ல எனக்கு புரியல.
ஆரம்பத்திலே நீ இதெல்லாம் வெட்டி விட்டுருக்கணும். அதனாலதான் இவ்வளவு தூரம் வளர்ந்து நிக்குது. இப்போ ஒன்னும் கெட்டு போயிடல, உனக்கான சான்ஸ் நிறைய இருக்கு. இப்பவும் விட்டுட்ட அதுக்கப்புறம் கீதா உனக்கு கிடைக்கவே மாட்டா. நல்லா யோசனை பண்ணி பாத்துக்க. அந்த காலத்திலேயே அவங்க அம்மா எவ்வளவு உஷாரா இருந்திருக்கா தெரியுமா? அவளோட பொண்ணு இவ, இவளும் அப்படிதான் இருப்பா. ஏதாவது ஒரு தப்பு கணக்கு போட்டு இவளை அடி மட்டமா மட்டும் நினைச்சிடாத.
இல்ல டாடி, நான் எதுவும் அந்த மாதிரிலாம் நினைக்கவே மாட்டேன். செமஸ்டர் வருதுன்னு தானே படிச்சுட்டு இருக்கா. எக்ஸாமுக்கு எப்படி போறான்னு நானும் பார்க்குறேன். எக்ஸாமும் அட்டன் பண்ணக்கூடாது, அப்படியே அட்டன் பண்ணாலும் லேட்டாக தான் போய் அட்டன் பண்ணணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷனை நான் தான் கிரியேட் பண்ணணும்.
நீ கிரியேட் பண்ணு, ஆனா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் முரளி தாங்கிறத அவளை நம்ப வை. இதுதான் நீ பண்ற ஒரே முடிவு. வேற எதுனாலையும் அவ மனசுல இருந்து அவனை நீக்கவே முடியாது. என்ன புரிஞ்சுதா?
புரிஞ்சது டாடி.
எக்ஸாம் என்னையில இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
நாளை கழிச்சு.
அதுக்குள்ளார ஒரு நல்ல பிளானை பண்ணி அவளை எக்ஸாம் போக விடாம தடுத்துரு. எனக்கு ஒரு ஐடியா இருக்கு.
என்ன டாடி?
குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுனா ராஜுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க அம்மாவை குலதெய்வ கோயிலுக்கு கூப்பிடு. கண்டிப்பா பொண்ணையும் கூட்டிட்டு வரணும்னு சொல்லிடு.
நல்ல ஐடியாவா இருக்கு டாடி.
இந்த பிளானை மட்டும் கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்கன்னா அவளால எக்ஸாம் அன்னைக்கு போகவே முடியாது. என்ன சரியா?
ஆ சரிங்க டாடி, கண்டிப்பாக பண்ணிடலாம். என்னம்மா கேட்டியா?
அமிர்தா கிட்ட தானேப்பா?
ஆமாம்மா கேட்டியா? அந்த பிள்ளை ஏதாவது சொல்லுச்சாமா?
அவ எதுவும் சொல்லலைன்னு சொல்கிறாப்பா.
இல்லைம்மா, அது நல்லா பொய் சொல்லுதுன்னு நினைக்கிறேன். அதுதான் கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கு. என்னதான் வேணுமா? போய் ஒன்றும் இல்லாதவன் வீட்டில் போய் கல்யாணம் பண்ணிட்டு உட்காந்துக்கிட்டு நம்ம உசுரை வாங்க போறாளா?
அப்பா ஏன்ப்பா இதெல்லாம் பேசுறிய?
இன்னும் என்னம்மா, நானும் புள்ள பாவம் போனா போதும் விட்டா இது லவ் பண்ற விஷயத்தெல்லாம் போய் சொல்லி வச்சிருக்கு.
அப்பா அவ தான் சொல்லலைன்னு சொல்கிறாள்.
இருக்காதுமா, இது உண்மை விரும்பி மாதிரி எல்லாத்தையும் போய் சொல்லியிருப்பா. எனக்கு தெரியும் அவளை பத்தி.
என்னன்னு தெரியலப்பா, ஆனால் என்கிட்ட சொல்லலன்னு தான்ப்பா சொல்கிறா.
சாப்பிட்டுச்சாமா அது?
ஆ சாப்பிட்டாப்பா.
என்னமோ அது தானே போய் வாழ போகுது. இன்னும் 2 நாள் தான் கௌரவமா அந்த பிள்ளையை அனுப்பி வைக்கிறது தான் நல்லது. ஆனா இது எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்துச்சு வாழ போற இடத்துல சிக்கலாயிடும் பாத்துக்க.
அப்பா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் எடுத்து அவளுக்கு சொல்கிறேன்.
என்னமோ எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்ற அறிவு கூடவா அதுக்கு தெரியாது.
அப்பா அவ தான் சொல்லலைங்கிறாளப்பா.
இது காலேஜுக்கு படிச்சுட்டு இருக்கும்போது என்ன நான் பண்ணிச்சேன் யாரு கண்டா?
ஏங்க விடுங்கங்க.
நீ சும்மா இருடி. அந்த மாப்பிள்ளை கிட்ட போய் நான் லவ் பண்ணியிருக்கேன்னு சொல்லாமே அந்த அம்மா இப்படிலாம் நடந்துக்குது.
அந்த அம்மா வேற ஏதாவது விஷயத்துக்கு அந்த மாதிரி நடந்துக்கிட்டுச்சுன்னா?
எனக்கு என்னமோ சரியாவே படலை. இந்த கல்யாணத்தையும் நிறுத்தணும்னா ஊர்ல உள்ள பையர்களாம் என்னைய தான் கேவலமா பேசுவாங்க. அதுக்காக தான் பல்ல கடிச்சிட்டு நடத்த வேண்டியதா இருக்கு.
மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா இருக்கார்ல, அது போதாதா?
என்னத்த இவ ஒழுங்கா இருந்திருந்தா மாப்பிள்ளையும் ஒழுங்கா இருப்பாருன்னு எனக்கு தோணுது.
அப்பா நம்ம அமிர்தா அப்படிலாம் இல்லைப்பா.
என்னம்மா? ஆமா, நீ அப்படியே நம்பிக்கிட்டே இரு. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவ பேசுற பேச்ச நீயே கேட்க போற பாரு. சரியான கிறுக்கு. ஒரு உலகத்துல யாருமே லவ் பண்ணல, இவ ஒரு ஆளு தான் லவ் பண்ணியிருக்கா, உண்மையா இருக்கணும் புருஷனுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பா.
அப்பா நீங்க தானேப்பா உண்மையை பேசணும்னு சொல்லி கொடுத்தியே.
அதுக்கு எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்ற அறிவு கூடவா தெரியாது?
அப்பா சும்மா அதையே போட்டு பேசிக்கிட்டு இருக்காதியே. அவ தான் சொல்லலைன்னு சொல்லிட்டான்னு சொல்றேன்ல, நீங்க என்ன அவ சொல்லியிருப்பா சொல்லியிருப்பான்னு அதையே பிடிச்சிக்கிட்டு தூங்குறீங்க. விடுங்க, இன்னும் 2 நாள்ல கல்யாணம் வச்சுக்கிட்டு இப்படி மூஞ்சி முகரையெல்லாம் இப்படி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கல்யாணம் எல்லாரும் நல்லபடியாக நடந்துருமா?
நடக்காதுதாம்மா.
இன்னும் என்னப்பா, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இன்னமே அவ தான் போய் வாழ போறா, அது நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அவளே சமாளிச்சுக்கிட்டோம், விடுங்க.
ஒரு புடவை எடுக்கிறதுக்கே என்ன திமிர்த்தனத்தை காட்டிட்டு போகுது அந்த அம்மா. இவளுக்கு கொஞ்சமாவது அறிவு வேண்டாம்.
என்னன்னு எனக்கு தெரியலப்பா. ஒருவேளை அந்த அம்மா வேற எதுக்காவது கோச்சுக்கிட்டு இருந்ததுன்னா நீங்க சும்மா அமிர்தாவை பிடிச்சி திட்டி பிரயோஜனமே இல்லை. நம்ம பிள்ளைய நம்மளே திட்டலாமாப்பா? அவளும் அம்மா இல்லாம வளர்ந்தவ தானே.
போதுமா, அம்மா இல்லாம வளர்ந்தவ அம்மா இல்லாம வளர்ந்தவன்னு எத்தனை வாட்டி சொல்லுவிய? எந்த அறிவு கூடவா அவளுக்கு இருக்காது?
அப்பா சும்மா திரும்ப திரும்ப அதே பேசிட்டு இருக்காதியே. அவ நான் சொல்லலைன்னு சொல்லிட்டா, வேற யார் மூலியமாவும் தெரிஞ்சிருக்கு. அதுக்கு இவ என்ன பண்ணுவா பாவம்? இவளை தான் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டியல, ஏதோ உங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய தான் வச்சிருக்கிய. அப்புறம் அதுக்கு இவளையே குத்தம் சொல்லிக்கிட்டு இருந்தா என்னதான் ஆகுறது? பேசாம அமைதியே இருங்க. என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும். என்ன சரிங்களா?
என்னமோ போமா, கல்யாணத்துக்குள்ளார ஒரு வழி ஆக்கிருவா போல.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. கண்டதையும் யோசிச்சுட்டு இருக்காம பேசாம படுத்து தூங்குங்க. நாளைக்கு வேற பந்தக்கால் நடணும், அதுக்கு அடுத்த நாள் கல்யாணம், நிறைய வேலை இருக்கு. சும்மா பேசுனதே பேசிக்கிட்டு பேசாம படுங்கப்பா.
உனக்கு வேற தனியா சொல்லணுமா? பேசாம படுத்து தூங்கு.
ம் சரிங்க. இவ பொண்ணு மூளை கெட்டு போய் சொன்னதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியுமா? வந்துட்டான். நம்மளை அடக்கிறதுக்கு தான் இவனுக்கு நல்ல பேச்சு வருது. நான் பொண்ணை நேரடியாக போய் திட்ட வேண்டியதானே, எதுக்கு லூசு மட்டை இந்த மாதிரிலாம் பண்ணேன்னு. அதுக்கெல்லாம் இந்த ஆளுக்கு வாய் வராது. நம்மளை திட்டணும்னாலும் 1.5 முழத்துக்கு போகும்.
அண்ணே. ம் வாப்பா. பெருமாள் சாமி, நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேனே. நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். என்ன விஷயமா திடீர்னு என்னை பார்க்க வந்திருக்க? அது வேற ஒன்றும் இல்லைனே, அதாவது பணக்கார சம்மந்தம் எதுவும் கிடைக்குமா? என்னப்பா? இல்லைனே, பணக்கார சம்மந்தம் எதுவும் கிடைக்குமான்னு கேட்டேன். இப்படி திடீர்னு கேட்டா நான் எங்க போறது? அம்மா, இந்த சம்மந்தம் யாருக்கு கேக்குற? பொண்டாட்டியோட பொண்ணுக்கு தானே. புரியலையே, பொண்டாட்டியோட பொண்ணுங்கிற? உனக்கு பொண்ணு இல்லையா? அவ என் பொண்ணு இல்லைனே, என் பொண்டாட்டியோட அக்கா பொண்ணு. எனக்கெல்லாம் எதுவும் பிறக்கல. இவ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு புள்ளைய வேணான்னு சொல்லிட்டு அவளும் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டா. அதனால அந்த பிள்ளைய நான் ஏழு எடுத்து கூட பார்க்க மாட்டேன். மேற்கொண்டு சொல்லு. இந்த பிள்ளை இருக்கிறதுனால என் வாழ்க்கையில ரொம்ப பிரச்சனையா இருக்குனே. அதுவும் இந்த பிள்ளைய சுத்தமா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்கிட்டயாவது எவன்கிட்டயாவது தள்ளி விட்டுலான்னு பார்த்தா இவங்க அம்மாவும் விடவே மாட்டேங்கிறா. நீங்க தானே இதுக்கு ஒரு நல்ல வழியை சொல்லணும். ஏதாவது பணக்கார சம்மந்தம் இருந்தா நான் இவளை முடிச்சு விட்டுலான்னு இருக்கேனே. அதுக்கு ஏன்டா பணக்கார சம்மந்தமா பாக்குற? இல்லனே, ஏதாவது காசு கேட்டா அவங்களுக்கு கொடுப்பாங்கல்ல, அதுக்காக தான் கேட்குறேன். ஒன்றும் இல்லாத வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் அவ வந்து என்கிட்ட காசை பிடுங்கினா நான் என்கிட்ட போய் சம்பாதிக்கிறேன்? எனக்கே குடிக்கிறதுக்கு காசு அவ தான் தரா. அதனால தான் பணக்கார சம்பந்தமா இருந்தா நான் காசை வாங்கலாம்ல. ம் நல்ல அறிவு தான்டா. அதானே உங்களை தேடி வந்தேன். பணக்கார சம்பந்தம் யாராவது இருந்தா எவ்வளோ வயசானவங்களா இருந்தாலும் பரவாயில்லனே, மாப்பிள்ளைய நல்லா டிப்டாப்பா ரெடி பண்ணி நம்ம கல்யாணத்தை முடிச்சுட்டா போதுமே. நீங்க யாராவது இருந்தா மட்டும் சொல்றீங்களா? ஏன்பா பெருமாள் சாமி? சொல்லுங்கண்ணே. எனக்கு எம்புட்டு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன ஒரு 45? எக்ஸாக்ட்லி. நான் அம்புட்டு படிப்பு படிச்சிருக்கேன். சொத்து சோகம் வீடு வாசல் எல்லாம் இருக்கு. வயசான அம்மா இருந்தாங்க. இருந்த வரைக்கும் எனக்கு யாரு துணையும் தேவைப்பட்டதில்ல. அம்மா தவறி 3 மாசம் ஆகுது. அவங்க போனதுக்கு அப்புறம் தான் தனிமையா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இப்பதான் எனக்கு கல்யாணம் பண்ணணுன்ற நினைப்பே வந்திருக்கு.
எனக்கும் வாழ்க்கையில ஒரு துணை வேணாமா? அம்மா இருந்த வரைக்கும் எனக்கு அந்த பத்தின நினப்பே இல்லாம இருந்துட்டேன். அம்மா சொல்லிக்கிட்டே கிடப்பாவ, நான் தான் நீங்க இருக்கிறீங்களே அப்புறம் எதுக்குமா எனக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிவிட்டு விட்டுட்டேன். இப்போ போனதுக்கு அப்புறம் தான் மனசு தேடுது. வயசும் போயிடுச்சு. என்ன முன்னாடி கொஞ்சம் முடி கொட்டி போயிருக்கும், அவ்வளவுதான். இப்ப எல்லாரும் எனக்கு பொண்ணு தரவே மாட்டேங்கிறாவ. என்னால முடிஞ்சா உன் பொண்ணை வேணா எனக்கு கட்டி வைக்கிறியா?
என்னண்ணே இப்படி சொல்லிவிட்டிய? என் பொண்ணு உங்களுக்கு? இதை நான் நினைச்சு கூட பார்க்கல. இவ்வளோ பெரிய வரம் வரும்னு நான் யோசிச்சு கூட பார்க்கலனே.
நீ அண்ணேன்னு கூப்பிடுறதை விட்டுட்டு மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டு பழகு.
ஆ சரிங்க மாப்பிள்ள.
ஆ இது நல்லா இருக்கு. உன் பொண்ணு பாக்குறதுக்கு எப்படி இருப்பா?
நல்லா அழகா இருப்பானே, பெரிய முட்டை கண்ணு, பார்க்கவே நல்ல கலரா இருப்பா. உங்களுக்கு ஏத்த பொண்ணாவும் இருப்பான்னு நினைக்கிறேன். நீங்களும் இவ்வளோ சொத்து சுகத்தோட வசதி வாய்ப்போட இருக்கிய, என் பொண்ணு உங்கள்கிட்ட கொடுத்தோம்னா அவளும் நல்லா சந்தோஷமாவும் இருப்பா, உங்களையும் நல்லா பாத்துக்கிடுவா. எனக்கும் சரக்கு அடிக்க காசு வந்த மேனிக்கு இருக்கும். ஏனே உங்களுக்கு சம்மந்தமா இல்லையா?
எனக்கு முழு சம்மதம். ஆனா எங்க வீட்டு சைடுன்னு பாத்தீங்கன்னா யாரும் வரமாட்டாவ. எங்க அம்மாவுக்கு நான் ஒரே பையன். அப்பா நான் சின்ன வயசா இருக்கும்போதே தவறிட்டாங்க. அம்மா தான் உழைச்சு சம்பாரிச்சு இவ்வளவு சொத்தெல்லாம் சேர்த்து வச்சாவ. அம்மாவும் தவறி போய் 3 மாசம் ஆச்சுன்னு சொன்னேன்னா, அதனால இந்த சொத்தை ஆள்றதுக்கு வேற யாரும் வரமாட்டாங்க. பங்கு போடுறதுக்கும் யாரும் வரமாட்டாவ. உன் பொண்ணு மட்டும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவ இங்க ராணி மாதிரி இருப்பா.
ரொம்ப சந்தோஷம்ண்ணே. நான் கூட நல்ல வரன் கிடைக்குமா என்னமோன்னு தான் நினைச்சேன். கடைசியில நீங்களே எனக்கு மாப்பிள்ளையா வருவீங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கலனே.
சரி, ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் உன் பொண்ணுக்கும் உன் பொண்டாட்டிக்கும் சம்மந்தமான்னு கேட்டு சொல்லு. சம்மதம்னா நான் கண்டிப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்.
அண்ணே அவங்க கண்டிப்பா ஒத்துப்பாங்கண்ணே. அதுக்கு கொஞ்சம் டெக்னிக்கல் யூஸ் பண்ணணும், அவ்வளவுதான்.
என்ன டெக்னிக்கல் யூஸ் பண்ணணும்?
உங்களுக்கு மண்டையில முடியல மாதிரி இருக்கு, மற்றபடி மூஞ்சியெல்லாம் நல்ல கலையா தானே இருக்கு. அதனால பியூட்டி பார்லர்ல கூட்டிட்டு போய் உங்க முடியை மட்டும் சரி பண்ணிட்டேன்னா போதும். என் பொண்டாட்டி கண்டிப்பா உங்களுக்கு தானே கொடுப்பா.
அப்ப சரி பெருமாள், எனக்கு பொண்ணு கிடைச்சிருச்சுன்னு நான் நினைச்சுக்கிறேன்.
ஆமாண்ணே.
சரி இரு.
சரிண்ணே. இவர் முடிய வச்சாருன்னு வையி, அப்படியே ரஜினி கணக்கு ஸ்டைலா இருப்பாரு. இவர் தான் அந்த பிள்ளைக்கு ஏத்த ஜோடி. பணக்காரனாவும் இருக்காரு, நல்லா அழகாவும் இருக்காரு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் முடியலன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பா இவரோட வாழ்ந்துதான் ஆகணும். ஏன்னா தாலி கட்டிடுவார்ல. நம்ம நாட்டு ஐதீகப்படி தாலி கட்டிட்டா அவங்க கூட தானே வாழணும். தாலி கட்டுற வரைக்கும் இவர் மண்டையில இருக்க முடிய மட்டும் நம்ம காப்பாத்தி வச்சுக்கிட்டா போதும். முதல்ல வீட்டுக்கு போய் நம்ம பொண்டாட்டியை உஷார் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பொண்ணுகிட்ட சொல்லணும். டைரக்டா பொண்ணுகிட்ட சொன்னோம்னா பொண்டாட்டி வேணான்னு சொல்லிடும். பார்ப்போம், இவரோட பழைய போட்டா ஏதாவது இருந்துச்சுன்னா மார்ஃபிங்கு ஏஐ எல்லாம் பண்ணி புது போட்டோவாக கொண்டு வர சொல்லுவோம். அதுக்கப்புறம் கொண்டு போய் கொடுப்போம். வேணான்னா சொல்லுவா, மாப்பிள்ள அம்புட்டு அழகா இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லுவா. என்னதுனே இது?
சும்மா உனக்கு பணம் தேவை இருக்குல்ல?
ஆமாண்ணே இருக்குனே.
அதுக்காக தான் போய் எடுத்துட்டு வந்தேன். இதை சும்மா உன் செலவுக்கு வச்சுக்க.
ஆ சரிங்கண்ணே, தாங்கண்ணே.
இங்க பாரு பெருமாள், எனக்கு ஒய்ஃபா வரப்போறவ உன் பொண்ணாதான் இருக்கணும்.
கண்டிப்பாண்ணே. பணம் கொடுத்துட்டியல, யார் எனக்கு அதிகமாக பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் நான் விசுவாசமா இருப்பேன். நீங்க இதே மாதிரி டெய்லி எனக்கு கொடுத்தா மட்டும் போதும். என் பொண்ணு உங்களுக்கு தான். இதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்க கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேனே, வேற எந்த கொம்பனாலையும் நிறுத்தவே முடியாது.
சரி பெருமாள், உன்னை நம்பி தான் நானும் இருக்கேன். இந்த வருஷம் கல்யாணம் நடக்கும்னு ஜோசியர் சொல்லியிருக்காரு. ஆனா அது இவ்வளவு சீக்கிரமா நடக்கும்னு சத்தியமா நான் நினைக்கவே இல்லை. அண்ணேன்னு கூப்பிடாம மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டு பழகு.
ஆ சரிங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள, உங்க கல்யாணத்தை இந்த ஊரே பார்த்து மூக்கு மேல விரல வைக்கிற மாதிரி நான் பண்றேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
மூக்கு மேலேயும் விரல வைக்க வேணாம், நாக்கு மேலேயும் விரல வைக்க வேணாம். கல்யாணம் ஒழுங்கா நடந்தா அதுவே எனக்கு சந்தோஷம்தான். கண்டிப்பா நடக்கும்னே. நீங்க நாளை கழிச்சு எங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வாங்க. நான் அதுக்குள்ளார என் மனைவியையும் அந்த புள்ளையும் ரெடி பண்ணி வைக்கிறேன். என்ன சரிங்களா? அதான் நான் எங்க சைடு யாரும் இல்லைன்னு சொன்னேனே. அதெல்லாம் நான் செட் பண்ணிக்கிறேன். நீங்க பேசாம அமைதியா விற்க மாட்டிட்டு வந்து உட்காந்தா போதும். குறிப்பா ஃபேனுக்கு சைட்ல எல்லாம் உட்காந்துராதியே, அப்புறம் விக்கு பறந்துரும். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரிங்கண்ணே, இப்போ நான் கிளம்புறேன். ஆ, பார்த்து போயிட்டு வா பெருமாள். கேட்டுட்டு உடனே ஃபோன் அடி. 2 நாள் கழிச்சு பொண்ணு கேட்டு வரேன். ஆ சரிங்க மாப்பிள்ள. அடி ஜீவா, இனிமேட்டு உன்னால தப்பிக்கவே முடியாது. இதுல இருந்து உன்னை யார் காப்பாத்துறான்னு நானும் பாக்குறேன். இதுக்கு முன்னாடி கடத்தல் கும்பலாவது ஒன் டைம் பேமெண்ட் தான். நான் அருண் மாப்பிள்ள லைஃப் டைம் பேமெண்ட் எனக்கு. இந்த மாதிரி என்னை கொண்டு வர வச்சுட்டியே, உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இன்னும் 2 நாள்ல நிச்சயதார்த்தம், அடுத்த 2 நாள்ல கல்யாணம். சீக்கிரமா வேலையை முடிச்சு உன்னை அனுப்பிட்டு அதுக்கப்புறம் டெய்லி சரக்கு அடிக்க போக வேண்டியதான். எனக்கு ஒரே எதிரி நீ ஒரு ஆளு தாண்டி. உன்னைய தூக்கி விட்டுட்டேன்னு வையி, எனக்கு அங்க கேள்வி கேட்க யாருமே கிடையாது. உங்க அம்மா என்ன 2 வாட்டி கத்துவா, 3 வாட்டி கத்துவா, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் சிகரெட் எடுத்து வாயில வச்சேன்னு வையி, வாயை மூடிட்டு பேசாம படுத்துருவா. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் ஜீவாவை சேரும். ஜீவா, இன்னும் ஒரு வாரம் தாண்டி உன்னோட ஆட்டம்லாம். எவன் வந்து உன்னை காப்பாத்துறான்னு நானும் பாக்குறேன். அதுக்கப்புறம் இந்த ஆளுக்கு நீ அடிமையாக தான் கிடக்கணும். நான் அங்க ராஜா மாதிரி இருப்பேன். பார்க்கலாம் உனக்கு எப்படி கல்யாணம் நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் உங்ககிட்ட எதுக்காக பேச வந்தேன்னா, அமிர்தாக்காவோட வாழ்க்கையை பார்த்து நீங்களும் ரொம்ப டிப்ரெஷன் ஆவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நான் ஏன் அந்த கதையை போடுறேங்கிறதுக்கான காரணம் நிறைய இருக்குது. நிறையா பெண்களோட வாழ்க்கை இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. நிறைய பேர் வெளியில் சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லவும் மாட்டாங்க. ஏன் ரிதன்யா கேஸை கூட எடுத்துக்கோங்க. அந்த அக்கா எவ்வளோ கொடுமையெல்லாம் அனுபவிச்சு அவங்களே அவங்க உயிரை எடுத்துட்டாங்க. அந்த மாதிரி எடுக்காம நம்ம என்ன தப்பு பண்ணோம்? நம்ம நல்லவங்களா தானே இருந்தோம். தப்பு பண்ணுறவங்கள தண்டனை அனுபவிக்கிற மாதிரி நம்ம பண்ணணும். கண்டிப்பாக அமிர்தா அக்கா அந்த மாதிரி தான் பண்ணாங்க. இந்த அளவுக்கு ஒரு எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத அந்த அக்கா எப்படி விஸ்வரூபம் எடுத்தாங்கங்கிறது தான் அது பெரிய கதையே. உண்மையாலுமே நீங்கள் பார்க்க பார்க்க சுவாரஸ்யமாக இருக்கும். நான் அவங்க கதையை இப்பயே நான் சொல்லிட்டேன்னு வைங்க, நீங்கள் பார்க்கறதுக்கான சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும். அமிர்தா அக்கா அவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் முடிவெடுக்கிறாங்கங்கிறத நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்களும் டிப்ரெஷன் ஆவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த கதை அந்த அளவுக்கு மோசமான கதையாக தான் இருக்குது. நீங்கள் பாருங்கள், அமிர்தாக்காவோட லைஃப் எப்படி சேஞ்ச் ஆகுது, அவங்க எப்படி மாற்றுறாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு பிரச்சனை வரும்போது அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு தெரியலன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் பிரச்சனை அதிகமாக அதிகமாக அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்கங்கிறத என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் அவங்க பிரச்சனையெல்லாம் கேட்டுட்டு நானே அழுதுட்டேன். பாவம் அவங்க. இப்போ அவங்க எப்படி இருக்காங்கங்கிறத நீங்கள் கதை மூலயமா தெரிஞ்சுக்கங்க. நான் இந்த மாதிரி கதையெல்லாம் கேட்டு போடுறத நினச்சி நீங்களும் டிப்ரெஷன் ஆகாதீங்க. இந்த மாதிரி பிரச்சனையும் உங்களுக்குள்ளாரே இருக்கலாம். அமிர்தாக்கா எப்படி மீண்டு வர்றாங்க, இல்லை அப்படியே இருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் உங்கள் வாழ்க்கைக்கு எடுத்துக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த கதையை மெனக்கெட்டு நான் போட்டுட்ருக்கேன். பார்க்குறவங்கள டிப்ரெஷன் ஆக்கிறதுக்காக நான் போடலை. திரும்ப திரும்ப சொல்கிறேன், பெண்கள் விழிப்புணர்வுக்கான கதையாக தான் இருக்க போகுது. நீங்களும் இதை பார்த்து கற்றுக்குவீங்கன்னு நம்புகிறேன். ஒரு பெண்ணாக இருக்கிற நம்ம எதை கண்டு பயப்படக்கூடாது, துணிச்சலாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் நம்ம யாருக்கும் கெடுதல் பண்ணாமல் இருக்கும்போது நம்மளுக்கு யாராவது கெடுதல் பண்ணால் என்ன பண்ணணுங்கிறத இந்த கதை மூலயமா நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது உண்மை கதை மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை மாற்றுற கதையாக கூட இருக்கலாம். பொறுமையாக பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப அழுகையாக வந்து டிப்ரெஷன் ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, எனக்கு பிரச்சனையே இல்லை. உங்களோட மனசும் எனக்கு முக்கியம்தான். போக போக பாருங்கள், நீங்களே அமிர்தாக்கா கதையை விரும்பி பார்ப்பீங்க. உங்களோட ஆதரவு எப்போதும் எனக்கு வேணும். மறக்காமல் நான் போடுற வீடியோஸை வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கதைக்குள்ளார போகலாம். பாய். ஹலோ கீர்த்தனா, ஏய் எதுக்கு அழுதுட்ருக்க? நான் என்னடி பண்ணட்டும்? என்னடி ஆச்சு? முதல்ல அழுகை நிப்பாட்டு. என்னால் அழுகாம இருக்க முடியல. ஏய் லூசு, ஒரு நாள் தான் நடுப்புல இருக்கு, அடுத்த நாள் உனக்கு கல்யாணம். இப்படி இருக்கும்போது நீ பாட்டுக்கு அழுதுட்டு இருக்க. ரூம்ல யாருமே இல்லையா? அந்த குட்டி பாப்பா எங்க போச்சு? ஏய் உன்னையே தான் கேட்டுட்டு இருக்கேன், இருக்கியா இல்லையா? இருக்கேன். பாரு அமிர்தா, எனக்கு நீ சும்மா சும்மா அழுதுகிட்டே இருந்தா எனக்கு சுத்தமாக பிடிக்காது பார்த்துக்கோ. முதல்ல அழுகை நிப்பாட்டுறியா இல்லையா? நிப்பாட்டுறேன். முதல்ல என்ன நடந்துச்சுன்னு மட்டும் சொல்லு. நான் அழுதையை நிப்பாட்டிட்டு உன்கிட்ட சொல்லுவேன். அப்போ வந்து பேக்ரவுண்டில் மியூசிக் போடுவாங்க, சரியா? அதனால் இதை கொஞ்சம் இதுவாக தான் பார்க்கணும். நான் வந்து இப்படி தான் பேச போகிறேன். நீ இப்போ வந்து ஸ்கோம் ஆகிட்டு என்கிட்ட இந்த மாதிரி சொல்லணும். இதில் பேக்ரவுண்டில் சேடு மியூசிக் தான் நான் போட போகிறேன். நீ தான் என்ன ஏதுங்கிறத சொல்லணும். நான் இப்போ நிப்பாட்ட போகிறேன். அடுத்து உன்னோட ஸ்லைடு தான், நீ தான் கரெக்டாக பேசணும், சரியா? எதுக்கு தான் அப்போவே வேண்டான்னு சொன்னேன், கேட்டியா? இப்போ பாத்தியா, உன் தலை தான் உருளுது. ஏன்டி இப்படி இருக்க? ரொம்ப முக்கியம் உண்மையாக இருக்கிறது. அந்த அம்மா எப்படிலாம் நடந்துக்குச்சுன்னு நீயே பாத்தியில? எனக்கு இந்த கல்யாணத்தில் என்ன விருப்பம் இல்லை சொல்ல வரியா? ஆமாண்டி, சத்தியமாக என்னால் கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாதுடி. கல்யாணம் பண்ணிக்காம இப்போ என்ன முடிவெடுக்க போற நீ? சொல்லுடி, உன்னை தானே கேட்குறேன். எனக்கு தெரியல. பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு உட்காந்து ஓன்னு ஒப்பாரி வைக்க மட்டும் தெரியுதா? இங்கே பாரு அமிர்தா, லைஃப்னா நிறைய சேலஞ்சஸ் இருக்கத்தான் செய்யும். ஏன்டி எனக்கு மட்டும்? இங்கே பாரு, உன்னைய விட இன்னும் நிறைய பேர் கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நீ இன்னும் அந்த வீட்டுக்குள்ளார போகவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு உங்க அக்கா சொன்ன மாதிரி அவர் சொல்லியிருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஆனால் அவர் இல்லைன்னு சொல்றாரே. அவர் பொய் சொல்லலாம் இல்லையா? இல்லை, அவர் எப்படி பொய் சொல்லுவாரு? இல்லை, அவரை உனக்கு எத்தனை வருஷமா தெரியும்? என்ன உனக்கு அவரை எத்தனை வருஷமா தெரியும்னு கேட்டேன். என்னடி இப்படி ஒரு கேள்வி கேட்குற? அவர் சொன்ன ஒரு வார்த்தையை நம்புற? சின்ன வயசுலேருந்தே உனக்கு ஃப்ரெண்டுனா ஏன் வார்த்தையை நீ நம்ப மாட்ட? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இங்கே பாரு அமிர்தா, நான் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். நீ ஏன் உட்காந்து நல்லா யோசிச்சு பாரு. சொல்லுடி. முதல்ல அழுகி நிப்பாட்டு, அதுக்கப்புறம் சொல்கிறேன். நான் நிறுத்திட்டேன், சொல்லு. இங்கே பாரு அமிர்தா, எதுக்கு எடுத்தாலும் ஓனு ஒப்பாரி வைக்கிறத ஃபர்ஸ்ட் நிறுத்து. என்ன புரிஞ்சுதா? ம், புரிஞ்சதடி. ரெண்டாவது, ஒருத்தவங்க ஒன்று சொல்கிறாங்கன்னா அதை அப்படியே நம்பிடாத. அவங்க உண்மை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களான்னு அவங்க கண்ணை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அப்படியே அவங்க உண்மையை தான் சொல்கிறாங்கன்னா அதையும் நம்ம நம்பாமல் இருக்கிறது தான் நம்மளுக்கு நல்லது. என்ன புரிஞ்சுதா? ம், புரிஞ்சுது. அக்கா சொன்ன மாதிரி நிச்சயதார்த்தம் எடுக்கும்போது ஒரு மாதிரியும் கல்யாண புடவை எடுக்கும்போது ஒரு மாதிரி நடந்துக்குதுன்னா கண்டிப்பாக உன் மேலே காண்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னடி சொல்கிற? இன்னமேட்டு உன் தலையெழுத்தை மாற்ற முடியாது. உங்கள் அப்பாவும் இந்த கல்யாணத்தை நிறுத்த மாட்டாரு. அதை தெளிவாக உன் மண்டையில ஏற்றிக்க. நீயும் வீட்டை விட்டு ஓடியும் போக மாட்ட, அவங்களும் கல்யாணத்தையும் நிறுத்த மாட்டாங்க. என்ன புரிஞ்சுதா? ஆ, புரிஞ்சுது. உன் தலையில முத்துப்பாண்டியன் தான் எழுதியிருக்கு. நீ அவர் கூட தான் குப்பை கொட்டி ஆகணும். அப்படி இருக்கும்போது நீ தான் இன்னமேட்டு ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். திரும்ப திரும்ப அவரை நம்பி நம்பி நீ ஏமாந்து போகிறத ஃபர்ஸ்ட் நிப்பாட்டு. ஒரு விஷயத்துல ஒரு வாட்டி பட்டுட்டீன்னா போதும், அடுத்தடுத்த விஷயத்துல உஷாரா இரு. என்ன புரிஞ்சுதா? ஆ, புரிஞ்சுது. இதையும் கொண்டு போய் முத்து பண்ணிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காத. இல்லடி, சொல்ல மாட்டேன். இப்படி என்கிட்ட சொல்லுவேன், அப்புறம் அவருக்கு ஃபோன் அடிச்சு என் ஃப்ரெண்டு இப்படி சொன்னுச்சு, நீங்கள் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காத. பல்ல உடச்சிருவேன் பார்த்துக்க. இல்லை இல்லை, நான் கேட்க மாட்டேன். முதல்ல உன் மாமியார் மாமனார் நாத்தனார் உன் வீட்டுக்கார் முத கொண்டு உன்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, உன் பின்னாடி எப்படி பேசுகிறாங்கங்கிறத கவனி. எதுக்கடி அதெல்லாம்? ஏ எருமை, நீ அங்கே போய் இருக்க போற, நீ நல்லா தெளிவான முடிவு எடுக்கணும்னா நீ கவனிச்சு தான் ஆகணும். எனக்கு என்ன வந்துச்சு, நான் யார் தும்புக்கும் போக மாட்டேன், நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறேன் அப்படின்னு நீ இருந்தேன்னா இந்த உலகத்தில் வாழவே முடியாது. ஏன்னா அப்படி இருக்கிறவங்கள தான் ரொம்ப நோண்டுவாங்க. என்ன புரிஞ்சுதா? ம், புரிஞ்சுது. எனக்கு தெரிஞ்சு நீ போக போகிறது பெரிய சைக்கோ குடும்பமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன உண்மையை தாண்டி சொல்கிறேன். அங்கே எல்லாம் ஒரு குரூப்பு, நீ போகிறது தனி குரூப்பு. எப்படி சிங்கம் சிங்கிளாக போகுமோ இந்த மாதிரி நீ போய் உன் கெத்தை காமிக்கிற. எதாக இருந்தாலும் அப்சர்வ் பண்ணு. தத்தி மாதிரி நீ பாட்டுக்கு உட்காந்துருக்காத. எல்லா குறையும் உன் மேலே தூக்கி போட்டு அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அங்கே போயிட்டு ஒருத்தனையும் நம்பாத. நீ பாசத்துக்காக ஏங்குறவ. அதனால உன் புருஷன் நல்லா கவனிச்சு வச்சிருப்பாரு. இந்த பொண்ணுகிட்ட இப்படி பேசினாதான் காரியம் நடக்குங்கிற அளவுக்கு அவர் தெரிஞ்சு வச்சிருப்பாரு. அப்படியா? உலகத்துல எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க. ஏதோ நீ அப்பாவியா இருக்கிறதுனால தான் நான் உனக்கு சொல்லித்தரேன். நான் தனியாளாக இருந்ததுனால நானும் இந்த மாதிரி தான் இருந்தேன். நான் பட்ட கஷ்டத்தை நீயும் படக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ உனக்கு சொல்லித்தரேன்டி. இப்போவாது ஒழுங்கா இருந்துக்க. ஒரு நாள் முடிச்சு அடுத்த நாள் கல்யாணம். இன்னமேட்டாவது உன் புருஷனை நம்பி எதையும் சொல்றது நிறுத்து. குறிப்பா உன் வீட்டு விஷயத்தை பத்தி எதையுமே சொல்லாத. ஆல்ரெடி நான் எல்லாம் சொல்லிட்டேனே. ஏன் ஏண்டி மரமண்ட, அன்னைக்கு தானடி படிச்சு படிச்சு சொன்னேன், எதையும் சொல்லாத, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருன்னு. இல்லடி, அவர் தான் அன்பா அதை தான் நல்லா டெக்னிக்கலாக தான் யூஸ் பண்றாரு. அன்பா பேசுனா எல்லாத்தையும் உளறீறங்கிறது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இங்கே பாரு அமிர்தா, நீ இன்னமேட்டாவது உஷாரா இல்லைன்னு வையி, உன்னைய மெண்டலாக்கி அவங்க உட்கார வச்சிருவாங்க. என்னடி சொல்ற? எனக்கு இப்பதாண்டி ரொம்ப பயமா இருக்கு. நீ முதல்ல பயப்படுறதை விடு. எல்லாம் வாயை திறந்து உளறதெல்லாம் உளறிப்பிட்டு பயப்படுறாங்களாமா. பயப்படுறது வந்தேன்னு வை, கண்ணத்துல பலார் பலான்னு அடிச்சு போடுவேன். ஏன்டி நீ இப்படி இருக்க? இல்லடி தெரியாம. ஆமா, 24 வயசாகுது, உனக்கு ஒன்றும் தெரியாது பாரு. ச்சே, உங்க அப்பா உன்னை திட்டுறதுல ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. நீ இப்படி இருக்கிறதுனால தான் அவரும் உன்னை திட்டிக்கிட்டே இருக்காரு. இன்னமேட்டு நீ திருந்தாம இருந்தேன்னு வையி, அப்புறம் சாரி அமிர்தா, என்னால கூட உன்னை காப்பாற்றவே முடியாது. காலை ரொம்ப கெட்டி கிடக்குடி, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு யாரடி நினச்சிக்கிட்டு இருக்கா?
உன்னை சொல்லியும் குத்தம் இல்லை, நீ வளர்ந்த விதம் அப்படி. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. என்ன மேட்டாவது நான் சொல்றதை கேளுடி. உன் புருஷனை நம்பி எதையும் சொல்லாத. எனக்கு தெரிஞ்சு அவர் அம்மா பிள்ளையா இருப்பாருன்னு தோணுது. எல்லாத்தையும் ஓடி போய் அவங்க அம்மாட்ட சொல்றதா முத வேலையா வச்சிருப்பாரோ என்னமோ. அப்படி இருக்குமோ? என்கிட்ட விட்டுருந்தா ஒரு மணி நேரத்துல நான் கணிச்சிருப்பேன். நீ எல்லாம் என்னத்தை நினச்சிக்கிட்டு இருக்கியோ யார் கண்டா? ஏன்டி இவ்வளோ தத்தியா இருக்க? எனக்கு அந்த மாதிரிலாம் யோசிக்கவே தோணாதுடி. எங்கள் வீட்டில் எல்லாரும் அனுசரித்து போகணும் அப்படி இப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் அனுசரித்து போகிறதெல்லாம் உண்மைதான். அதுக்குன்னு உன் வீட்டு குடும்ப விஷயத்தெல்லாம் எல்லாத்தையுமே சொல்லிடுவியா? எனக்குன்னு வேற யாரடி இருக்கா? அவர் தானேடி எனக்கு கடைசி வரைக்கும் வரப்போறவர். கல்யாணம் பண்ணிக்கிட்டு எனக்காக அவர் நிற்பார்ல. நிறைய படத்தை பார்த்து கெட்டு போயிட்டேன்னு நினைக்கிறேன். படத்தில் வர ஹீரோ மாதிரிலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. என்ன இந்த கொரியன் ட்ராமாவை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால உன்னை தாங்கிக்கிட்டே இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கியா? கிடைக்கிற வரைக்கும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தூக்கி போட்டுட்டு போகிறது தான் இப்போ உலகம் ஆயிடுச்சு. நம்ம உஷாராகவும் சாமர்த்தியசாலி மாதிரி தான் இருக்கணும். அதுக்காக நம்ம தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணலன்னு பொய் சொல்ல சொல்லலை. அடுத்தவங்க பண்ற தப்பை நம்ம மேலே போடாமல் இருக்கிறதுக்கு வழி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன புரிஞ்சுதா? ம் புரிஞ்சதுடி. இப்போ புரிஞ்சது புரிஞ்சதுன்னு பேசிக்கிட்டே இரு. அதுக்கப்புறம் உன் புருஷன் ரெண்டு வார்த்தை ஆசையாக பேசுனா அப்படியே எல்லாத்தையும் உளறி கொட்டிரு. இல்லை இல்லை பண்ண மாட்டேன். முதல்ல தெளிவான முடிவாக எடுடி. இவங்க இப்படிதான் அவங்க அப்படிதாங்கிறத மைண்ட் செட்டுக்கு கொண்டு வா. என்ன தாஜா பண்ணாலும் மாறவே மாறாத. என்ன புரிஞ்சதுல? இவ்வளோ தூரம் புத்திமதி சொல்லியும் நீ திரும்பியும் கேட்காம பழையபடி தான் நான் இருப்பேன்னா நீ தான் அனுபவிக்கணும். எங்களால் எதுவும் பண்ண முடியாது அமிர்தா. உன் லைஃப்பை நீயே தான் கெடுத்துக்கிற. சரிடி, நான் ஒழுங்கா இருக்கேன். இப்படிலாம் பேசுறதுனால நீ நல்ல பிள்ளை இல்லைன்னா நான் சொல்ல வரல. நீ ரொம்ப அநியாயத்துக்கு நல்லவளா நடந்துக்காதன்னு தான் நான் சொல்கிறேன். என்னடி? ஆ புரியுதுடி. அம்மா ஓனு ஒப்பாரி வச்சுட்டு நடந்ததே நினச்சிட்டு இருக்காம அடுத்து நம்ம என்ன பண்ணலாங்கிறத யோசி. நீ அந்த குடும்பத்துக்கு தான் போறேன்னு முடிவாயிடுச்சு. அந்த குடும்பத்துக்கு போகிற மாதிரி உன்னை தயார்படுத்திக்க. யார் உன்னை பற்றி என்ன பேசினாலும் காதில் வாங்கிக்காத. உனக்கு தெரியும்ல நீ எப்படின்னு? ஆ தெரியும்டி. நீ தப்பே பண்ணாத வரைக்கும் யாரும் உன்னை எந்த குறையும் சொன்னாலும் அது உன்னை அஃபெக்டே ஆகாது. புரிஞ்சுதா? யார் மேலேயும் அதிகமாக பாசமும் வைக்காத, யார் மேலேயும் அதிகமாக கோவத்தையும் வைக்காத. ஆனால் அவங்க செஞ்சதை மட்டும் மறக்கவே மறக்காத. மறந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்ட அப்புறம் திரும்பி பண்ண ஆரம்பிச்சுவாங்க. ஜாக்கிரதை. ம் சரிடி. அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் சொல்கிறது. ம் சரிடி. எப்பா ரொம்ப நல்லபடி. உன்னைய கல்யாணம் பண்ணிக்க அவர் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அவர் அந்த அளவுக்கு தகுதியானவரான்னு கேட்டால் எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் சண்டையெல்லாம் வரும்ல, அப்போ என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருங்கிறத பார்த்து நான் சொல்கிறேன். சரிடி. நீ எப்போ கல்யாணம் பண்ணிக்க போற? அம்மாடி, நீ தான் இப்போ ஒரு பெரிய பாலுங்கணத்தில், அதுவும் பெரிய அகல பாதாள சாக்கடையில் போய் உழுவ போற. பாவி, என்னையும் சேர்ந்துக்கிட்டு உழுவ சொல்றியா? எப்படியா இருந்தாலும் நீயும் கல்யாணம் பண்ணி தானே ஆகணும். ஃபஸ்ட்டு எனக்கானவனை நான் தேடணும். தேடி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கலாம். சரியா? ம் சரிடி. சரி, நிம்மதியாக படுத்து தூங்கு. என்ன? ஆ வச்சிட்றேன். ஆ வச்சிட்றேன். இப்போ தான் மனசுக்கு கொஞ்சம் லேசாக இருக்குது. இதுக்கு தான் அவள் வேணுங்கிறது. எனக்கு அம்மாவா ஒரு ஃப்ரெண்டா எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஃப்ரெண்டு யாருக்குமே கிடைக்க மாட்டா. இப்போ தான் மனசுக்கு லேசாக இருக்குப்பா.
ச்சே, எப்போ பாரு நூடுல்ஸு நைட்டு நேரத்தில் தான் வேணும்னு கேட்குறது. இந்த சாயங்கால நேரத்தில் ஃபோன் அடித்து எனக்கு வேணும்னு கேட்டால் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டேன். என் உயிரையே பிடிச்சி வாங்க வேண்டியது. பாவம் புள்ள வேற அழுதுட்டு கிடக்கும். சீக்கிரமாக வீட்டுக்கு வேற போகணும். அதை பார்க்க ராஜா மாதிரி தானே இருக்கு. ஆமாம், ராஜா தான். போய் என்ன ஏதுன்னு பேசுவோம். ஒரு கார் வருதே, இது தேவராஜ் சார் கார் தானே? ராஜா கிட்ட கரெக்டாக வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்காரு. என்னதான் அப்படி பேசிக்கிட்டு இருக்காரு?